சகோதர சகோதரி தமிழர்களே, வணக்கம். 50,000 கோடிகளா டாஸ்மாக் வருட வருமானம்? ஒரு வருட டாஸ்மாக் வருமானம் ரூபாய் 50,000 கோடிகளா? 5 வருடங்கள் டாஸ்மாக் வருமானம் ரூபாய் 2,50,000 கோடிகளா? அனைத்தும் தமிழர்களின் குடும்பங்களின் ஆண் மக்கள் உழைத்து ஈட்டிய பணமா? அந்த டாஸ்மாக் வருமானத்தில்தான் தகுதியுள்ள பெண் மக்களுக்கு மாதா மாதம் 1000 ரூபாய் கொடுக்கப்படுகிறதா? அப்படிப்பட்ட பணம் பெண்கள் வாழ்க்கையை உயர்த்துமா? தமிழர்களே, ஆராய்ந்து சிந்தித்து சட்டமன்ற தேர்தலில் தங்கள் ஓட்டுக்களை போடுவீர்கள். சகோதர சகோதரி தமிழர்களே, நன்றி, வணக்கம். சகோதர சகோதரி தமிழர்களே, தங்கள் ஓட்டுக்களை சட்டமன்ற தேர்தலில் பிஜேபி கூட்டணிக்கே வாக்களியுங்கள். நன்றி, வணக்கம்.